மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு மாணிக்கம் அவர்களே, கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் அக்கா திருமதி சிவகாம சுந்தரி அவர்களே, மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி கவிதா கணேசன் அவர்களே, வருகைந்திருக்கின்ற கரூர் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களே, வருவாய் கோட்டாட்சியர் அவர்களே, வட்டாட்சியர் அவர்களே, மண்டல குழு தலைவர்கள் அண்ணன் திரு SP Kanagaraj அவர்களே, திரு சக்திவேல் அவர்களே, மாநகராட்சியினுடைய மன்ற உறுப்பினர் திரு சரவணன் அவர்களே, வருகைந்திருக்கின்ற திரு ஜோதிபாஸ் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து இந்த பட்டா வழங்கக்கூடிய பணியினை தொடர்ந்து கண்காணித்து கடைசியாக ஒரு கட்டத்தில் அவர் பார்க்கும்போது அண்ணா சீக்கிரம் கொடுத்துடலான்னு சொல்கிற அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் திரு சஞ்சீவி அவர்களுக்கும், சகோதரர் மாயவன் அவர்களுக்கும், முன்னாள் நகர்மன்றத்தினுடைய தலைவர் அக்கா திருமதி சிவகாம சுந்தரி பழனிவேல் அவர்களுக்கும், வருகைந்திருக்கின்ற அத்தனை நிர்வாக பெருமக்களுக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எப்படி அண்ணன் சஞ்சீவனன் இதை கண்காணித்து பண்ணார், மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் முன்னாள் மாவட்ட வருவாய் அலுவலர் சகோதரர் கண்ணன் அவர்கள் முழுவதுமாக நம்முடைய மாவட்டம் முழுவதும் இதற்கான பட்டா வழங்கக்கூடிய நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார். பணியிட மாறுதல் பெற்று சென்றிருந்தாலும் கூட அவருக்கும் இந்த நிகழ்வு மூலமாக நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இங்கு பேசுகின்ற பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள், பல ஆண்டுகால கோரிக்கை என்று சொன்னார்கள். பொதுவாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் ஏறத்தாழ 25,000 குடியிருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு பட்டா வழங்குவதற்காக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதில் ஏறத்தாழ 45,000 பயனாளிகளுக்கு பட்டா வழங்கி நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு தொடர்ந்து பட்டா வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றன. இன்று ஒரு நாளில் மட்டும் உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாம் மூலமாக வழங்கப்பட்ட மனுக்களுக்கு ஏறத்தாழ 2700 பயனாளிகளுக்கு அரசினுடைய நலத்திட்டங்கள், பட்டாக்கள், உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. அந்த வகையில் இன்று காலை எனக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். பல ஆண்டுகள், ஏறத்தாழ 30-40 ஆண்டு காலம் கோரிக்கை இன்று மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் நிறைவேறுகிறது என்று சொன்னால் இந்த பட்டாக்களை வழங்குவதை மிக மகிழ்ச்சியாக இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொண்டு, நம்முடைய பகுதியிலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ 1.25 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே தளபதி திருமண மண்டபம் கட்டுவதற்கான நிர்வாக அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். விரைவில் அதற்கான பணிகளையும் நாம் தொடங்க இருக்கின்றோம். 48 வார்டுகளில் 1வது வார்டுக்கு அதிகமான நிதிகளை தந்து அதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இன்னும் விடுபட்ட சாலைகள், சாக்கடை வசதிகள் முழுவதுமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த 3 மாத காலத்தில் முழுமையாக நிறைவேற்றப்படும் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற அத்துணை நிர்வாக பெருமக்களுக்கும் அரசு துறை அதிகாரிகளுக்கும் அலுவலக பெருமக்களுக்கும் நன்றியை சொல்லி, இந்த நிகழ்ச்சி என்பது காலையில் நேரமே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பு கலந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இது மக்களுக்கான அரசு, மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர், நமக்கு ஒன்றிய அரசு நிதி தருகிறதோ இல்லையோ, தமிழ்நாடு அரசுடைய நிதிகளை கொண்டு இந்தியாவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலம் என்ற நிலைக்கு உயர்த்தியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள், தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய பகுதி மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அரசின் மூலமாக இன்று பட்டாக்களை பெறுகின்ற அத்துணை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒரு முறை அண்ணன் சஞ்சீவி அவர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.